டேய் அஜய் எங்கடா?
அஜய் தூங்குறான்னு நினைக்கிறேன். தூங்குறானா? இவ்வளோ நேரமாச்சு இன்னுமா தூங்குறான்? ஆமால, நேற்று நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த சிவராத்திரி அந்த என்னமோ முழிச்சுக்கிட்டே இருந்தா நினச்சது நடக்கும்னு சொன்னாங்களாம். அதனால அவன் முழிச்சுக்கிட்டே இருந்தான் போல, அதான் இப்போ தூங்குறானே என்னமோ தெரியல.
என்னடா சொல்கிற? என்னத்தை நினச்சி தொலைஞ்சிச்சு அது?
என்னத்தை நினச்சான்னு தெரியல. நானும் கேட்டேன், அது வந்து நாளைக்கு சொல்கிறேன் மாப்பிள்ளன்ட்டு கிளம்பிட்டான். ஆமாம், நான் ஒன்றும் சொல்லலை. பார்ப்போம், நாளைக்கு எதுவும் வருவாள்ல, அப்போ கேட்போம். சரி, அதெல்லாம் விடுங்காட்டி. ஏ நான் நான் இன்னைக்கு ஒன்று ஒரு விடுகதை மாதிரி சொல்கிறேன்னு சொன்னேன்ல.
ஆமால, நேற்று சொன்னீல. சரி சொல்லு.
சரி இரி, நான் அந்த பக்கத்தில் வரேன். ஆ இப்போ சொல்லுங்க மிஸ்டர் உச்சிக்குடுமி. சரி, நான் ஒன்று கேட்குறேன். புருஷன் அப்படின்னா என்ன? ஆ ஓ முகர ஏடி, இதெல்லாம் ஒரு கேள்வியா? புருஷனா என்ன, பொண்டாட்டினா என்ன சொல்லுடா, இதுதான் கேள்வி. புருஷன்னா என்னன்னு சொல்லு பாப்போம். என்னடி கேள்வி அளவு இது? பொண்டாட்டியை கட்டிக்கிட்டாதான் புருஷன். இல்ல தப்பு. என்ன தப்பு? பொண்டாட்டியை கட்டிக்கிட்டவன் புருஷன் தானே. இது எங்க கேட்டாலும் யாரு கேட்டாலும் சொல்லுவா. அப்புறம் என்ன தப்பு கொப்புங்கிற?
டேய் என்னடி கேள்வி இது? புருஷன்னா என்னன்னா என்ன சொல்லுவான்? அந்த அவன் தான் சொல்கிறான்ல, பொண்டாட்டியை கட்டிக்கிட்டே தான் புருஷன்னு. அதுவும் இல்லைங்கிற. அப்புறம் என்ன புதுசாக ஏதாச்சும் கண்டுபிடிச்சியா?
உச்சி குடும்பிக்கு அப்படியே கல்யாண ஆசை வந்துருச்சோ? பைத்தியம் மாதிரி பேசாதடா. பாரா கோவம்னா வருது. தெரிஞ்சா பதில் சொல்லு, இல்லாட்டி தெரியலன்னு சொல்லு. தேவையில்லாம பேசினா நான் பாட்டு எந்திரிச்சு போயிடுவேன் பாத்துக்கோ. அப்படியா? அந்த அளவுக்கு வந்துருச்சு உங்களுக்கு பேச்சு. பேசு பேசு.
சரிடி சொல்லுடி, எங்களுக்கு யாருக்குமே தெரியல ஆன்சர், நீனே சொல்லு.
ஆ சரிடி, சொல்கிறேன், திட்டக்கூடாது. புருஷன் அதை வந்து பிரிச்சா என்ன வரும்? புரு பிளஸ் சன். ஏடி பாடமா நடத்திக்கிட்டு இருக்க, அதை பிரித்து சொல்லுங்க அப்புறம் சேர்த்து சொல்லுங்கன்னு என்னமோ தமிழ் வாத்தியார் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே. புருஷன்னா புரு பிளஸ் சன்னா, எங்களுக்கு தெரியாத வாத்தியாது. இருடா, நான் முழுசா சொல்றதை கேளு. புருஷனை பிரிச்சா வந்து புரு பிளஸ் சன் அப்படின்னா என்னன்னா, சன்னுன்னா சூரியன் தானே. சன் வரும்போது புரு காப்பி, புரு காப்பினா ப்ரூ காப்பி இருக்குல்ல, அதை தான் நான் சொன்னேன். ப்ரூ காப்பி போட்டு பொண்டாட்டிக்கு கொடுக்குறவனே புருஷன்.
விளக்கு மாத்து கட்டையை எடுத்து வெகு நேரம் அடிக்கிறவனும் புருஷன்தான், அதையும் தெரிஞ்சுக்க. நீ நினைக்கிறாப்புல உன் கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் உன் புருஷன் வந்து அப்படியே காலைல எந்திரிச்சோன்னா நீங்கள் அப்படியே பெட் காஃபி குடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதியே. ஏன்னா விளக்கு மாத்து கட்டையை எடுத்துகிட்டே அடிப்பாங்க.
உச்சி குடுமி, இதுவும் நல்லா தாண்டி இருக்குது புருஷனுக்கு மீனிங்கு.
இருக்கும் இருக்கும், ஏண்டி இருக்காது, நல்லா இருக்கும். காலைல நல்லா தூங்கி எந்திரிச்சு புருஷன் மருகு அப்படியே உங்களுக்கு வந்து காப்பி போட்டு பெட் காப்பி எழுப்பி விடுவாங்க. அப்படியே கனவு கண்டுகிட்டே கிடங்க.
ஏன் இதில் என்ன தப்பு? நாங்கள் தான் டெய்லி தானே டீ காஃபி எல்லாரும் தான் பொம்பளைகள் தானே போட்டு கொடுக்குறோம் ஹஸ்பண்டுக்கு. ஏன் ஹஸ்பண்ட் ஒரு நாளைக்கு வந்து ஒய்ஃபுக்கு போட்டு கொடுக்கக்கூடாதா? இதில் என்ன தப்பு இருக்குது?
ஒரு நாளைக்கு போட்டு கொடுக்குறது ஒன்றும் தப்பு இல்லைம்மா. ஒரு நாளைக்கு பாவமேன்னு இந்த புருஷன் மாட்டுக்கு என்னை காய்ச்சி டீயே காப்பியாச்சும் போட்டு கொடுத்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுறிய? அதுதான் சாக்குன்னு எந்த நேரமும் காலையில் தூங்க வேண்டியது. கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு தூங்க வேண்டியது. எந்திரிச்சு டீயை போடுங்க, காப்பியை போடுங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புங்கன்னு சொல்ல வேண்டியது. இது ஒரு பொழுதன்னைக்கு இது ஒரு வேலையை அவ்வளோ வச்சிருக்கியே. நம்ம ஒரு நேரம் பார்த்தோம்னா அதே வேலையை அவ்வளோ பிடிச்சிக்கிறியே. ஏ உச்சி குடுமி, இதே வேலையா இருக்காத, அப்புறம் சரி இருக்காது. ஒரு நாள் பார்த்தாப்புல இருக்காது. என்னைக்காச்சும் ஒரு அடி ஒன்று கூட்டுத்தாங்கன்னு இவன் ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். அந்த நட்டம் பண்ணிக்கிறதுல முடி அது எல்லாம் அப்படியே மடங்கி போயிடும். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம், நீ உன் வேலையை பாரு. பாருடா, எல்லா பேச்சுக்கும் அப்படி பதில் பேச்சு பேசுறது. இப்ப நான் என்ன சொன்னாலும் எதிர்த்துக்கிட்டு பேசுறது. இப்பயே இப்படியா? சரி சரி, பார்க்குறேன் பார்க்குறேன்.